நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகன் அல்லது மகளுக்கு திருமணத்திற்காக வரன்கள் வந்து கூடிவிடும் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய நேரத்தில் தள்ளி போகின்றதா? இது ஒரு முறையோ இருமுறையோ அல்லாமல் ஒவ்வொரு இடங்களில் தொடர்கதையாக போய்கொண்டிருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடியவர்களுக்கு அதை சரி செய்வதற்கான வழிமுறைகள் பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குழந்தைகளுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண வயது வந்த பிறகு சரியான நேரத்தில் நல்ல இடத்தில் வரன் பார்த்து திருமணம் அமைத்து அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருப்பதை பார்க்க வேண்டும் என்பது பல பெற்றோர்களுடைய ஆசையாக இருக்கின்றது. அவ்வாறு இருக்கக்கூடிய ஆசை நூற்றில் பத்து சதவீதம் பெற்றோருக்கு மட்டுமே சரியான முறையில் அமைந்து விடுகின்றது. மற்ற தொண்ணூறு சதவீதத்திற்கு பணம், வசதி வாய்ப்பு, நல்ல கல்வி என எல்லாம் இருந்தும் மகனுக்கோ மகளுக்கோ சரியான முறையில் வரன்கள் வராமல் வரக்கூடிய வரன்களும் ஒன்றன் பின் ஒன்றாக தள்ளி போய்கொண்டே இருப்பதால் மன உளைச்சலில் இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கும் மகன் அல்லது மகளுக்கு கூடிய சீக்கிரம் தள்ளி போகாமல் திருமண பிராப்தம் அமைய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதற்கு உதவக்கூடிய ஒரு சில பரிகார பூஜைகளை செய்து உடனடியாக வரன் அமைய உதவக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி உங்கள் மகன் அல்லது மகளுக்கு அவர்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு உரிய மூலிகைகளையும் சேர்த்து முறைப்படி தயார் செய்யப்பட்ட மை மற்றும் திருமண தடையை நீக்கக்கூடிய, உடனடியாக திருமணம் நடக்க உதவக்கூடிய தாயத்து ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. இதை வாங்கி நாம் சொல்லுகின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தினால் போதும். உங்கள் மகன் அல்லது மகளுக்கு எவ்வளவு வரன்கள் வந்து தள்ளி போய் கொண்டிருந்தாலும் இதை வாங்கி பயன்படுத்த ஆரம்பித்த குறைந்த நாட்களிலேயே உங்கள் மனம் மகிழும்படியான வரன்கள் வந்து திருமணம் என்பது வெகு சீக்கிரமாக நடந்துவிடும். மகன் மகளுக்கு திருமணம் ஆகுவதற்கான உதவியை செய்யக்கூடிய, திருமண பிராப்தம் அமைத்து தரக்கூடிய மை மற்றும் தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் உங்களுடைய மகன் அல்லது மகளுடைய பெயர், ராசி நட்சத்திர விவரம் இவற்றை நமக்கு அனுப்பி அவர்களுக்கு தேவையான மை அல்லது தாயத்தினை வாங்கி நாம் சொல்லுகின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தினால் கூடிய சீக்கிரம் உங்கள் வீட்டில் திருமணம் என்பது நடைபெறும். இதற்கான உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.